அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனிஷ் பாத்திமா, இது உங்கள் வேலுநாச்சி. மிக நீண்ட நாட்கள் கழித்து இந்த காணொலி வாயிலாக உங்கள் அனைவரும் சந்திப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னா, நேற்றைய தினம் செஞ்சியில் நடந்த கோனேரி கோட்டை மீட்பு பொதுக்கூட்டத்தில் நடந்த அந்த பரபரப்பு குறித்து பேச போறோமா அப்படின்னா இல்லை. ஏன்னா அந்த பரபரப்பு குறித்து காலையிலிருந்து நிறைய பேர் வந்து விளக்கிட்டாங்க. அதுலயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, பாதுகாப்பு ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய அண்ணன் பூமிநாதன் அவர்களே தெளிவாக என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ணன் seeman அவர்களை வேண்டுமென்றே, அதாவது அந்த கூட்டம் நடத்தக்கூடாது, இந்த கூட்டத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தணும், அந்த கூட்டத்தில் வந்து அண்ணன் seeman அவர்களை ட்ரிகர் பண்ணணும், ஒரு பரபரப்பை உண்டு பண்ணணும்னே ஒரு சிலர் பண்ணது. நம்ம அது குறித்து பேச போல. அப்போ மாறா எது குறித்து பேச போறோம் அப்படின்னா, திமுகவினர் எப்பொழுதுமே என்ன செய்வாங்க அப்படின்னா, அண்ணன் seeman அவர்கள் குறித்து ஏதாவது ஒரு செய்தி வருது அப்படின்னா அது நல்லதாகவே இருந்தாலும் அதை எப்படி கெட்டதாக மாற்றி அந்த 2 வினாடி 5 வினாடியை கட் பண்ணி எப்படி போடலாம் அப்படிங்கிறது திமுகவுடைய பெய்டு ஓபிஎஸ்க்கு நல்லாவே தெரியும். அதனால அது குறித்தும் நம்ம பேச போறது. ஆனால் இப்போ புதுசாக நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, tamilaga vetri kazhagam, அதாவது இந்த அணில் குட்டிகளை குறித்து பேச போறோம். வாடகை வாயர்களை குறித்து நீங்க நம்ம பேசல, அணில் குட்டிகளை குறித்து நம்ம பேச போறோம். ஏன் இந்த அணில் குட்டிகளை குறித்து நம்ம பேசுறோம், ஏன் இந்த அணில்களை குறித்து நம்ம பேசணும் அப்படின்னா, இவங்களாம் கடந்து போகலாம், ஒண்ணுமே இல்லாதவர்களெல்லாம் நம்ம பேசணுமா அப்படின்னா, நம்மளும் சரி பேச வேணாம் சரி பேச வேணாம் அப்படின்னு கடந்து போகும்போது இருக்க இருக்க வந்து சுத்தமாக அரசியல் அறிவே இல்லாத, ஒரு அரசியல் அறிவுன்னு இல்லை, ஒரு டெக்னிக்கல் அறிவே இல்லை, அப்படிப்பட்ட அந்த கூட்டத்தை வந்து நம்ம விட்டுட்டு போக முடியாது. சரி போற போக்கில் ஒரு தட்டு தட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு நம்ம அந்த கூட்டத்தை குறித்து பேச போறோம். என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் அந்த சம்பவம் நடந்தது. அந்த சம்பவம் நடந்த பிறகு தொடர்ச்சியாக திமுக வழக்கமாக இந்த வேலை செய்யும். நமக்கு திமுக அஸ்யூஷுவல். ஆனால் tamilaga vetri kazhagam திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு இதில் கூட்டு சேர்ந்துக்கிட்டு எந்த அளவுக்கு வந்து அண்ணன் seeman அவர்களை தரம் தாழ்ந்து விமர்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விமர்சிக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன கேள்வி கேட்குறோம் அப்படின்னா, அண்ணன் seeman அவர்களை விமர்சிப்பதற்கான தகுதி முதல்ல இந்த அணில் குட்டிகளுக்கு இருக்கா அப்படின்ற கேள்வியை முதல்ல வைக்கிறோம். என்ன அப்படின்னா, இன்றைக்கு வரைக்கும் அங்கே நடந்தது ஒரு செய்தியாளரோட பிரச்சனை வச்சுக்கோங்களேன், ஒரு பத்திரிகையாளரை தான் பிரச்சனை பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கு வரைக்கும் ஒரு பத்திரிகையாளரை சந்திக்க துப்பில்லாத வக்கில்லாத விஜயை வந்து தலைவராக ஏற்றுக்கொண்ட இவர்கள் இதெல்லாம் வந்து ஏதோ seeman அவர்கள் என்ன பண்ணிட்டா இருப்பாருங்க, இவரெல்லாம் ஒரு தலைவரா, இவருக்கெல்லாம் மாண்பு இருக்கா, இவரெல்லாம் வந்து பேசலாமா அப்படின்லாம் கேட்குறாங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, அங்கே துப்புரவு பணியாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. தொடர்ச்சியாக போராடிய மக்களை தலைவர்கள் போய் சந்திப்பதுதான் மரபு, அதுதான் வழக்கம், அதுதான் சரியானதும் கூட. ஆனா அங்க இருக்கக்கூடிய போராட்ட குழுவினரை தான் வீட்டுக்கு, அதாவது பழையூர் அலுவலகத்துக்கு அழைச்சிட்டு போய் அங்க உட்கார்ந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பேசுறதுக்கு பேரு அரசியல்வாதியும் அல்ல, அது அரசியல் தலைவனும் அல்ல, மாறாக அது பண்ணையார்த்தனம். அந்த பண்ணையார்த்தனத்தை செய்தவர் தான் vijay. அதே போல நடிகர் vijay அவர்கள் கவினுடைய ஆணவ படுகொலை நடந்தது. தம்பி கவினுடைய ஆணவ படுகொலைக்கு ஐயா vijay அவர்களுடைய அறிக்கை எங்க? குறைந்தபட்சம் ஒரு கண்டனம், குறைந்தபட்சம் ஒரு ட்விட்டு. காங்கிரசுடைய ராகுல் காந்திக்கு வேகமாக ட்விட்டு போட தெரிஞ்ச vijay அவர்களுக்கு ஏன் கவினுக்கு போட தெரியல? ஏன்னா ஒரு சாதி வாக்கு விழுகாதோ, ஒரு சமூக வாக்கு விழுகாதோன்ற ஒரு அச்சம். ஆனா காங்கிரஸ்க்கு ஏன் வேகமாக போய் ராகுல் காந்திக்கு ஏன் வேகமாக ட்விட்டு? ஏன்னா பிற்காலத்துல கூட்டணி தேவைப்படும், 26ல இருக்கலாம், அது 29ல இருக்கலாம், கூட்டணிக்கு போகணும், அப்ப காங்கிரஸை நம்ம வருடி கொடுக்கணும்னு வேகமாக ராகுல் காந்திக்கு ஒரு ட்விட்டு.
முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாத அரசியலை செய்யறது தான் நடிகர் vijay அவர்கள். இதுல இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, கடந்த மாநாட்டில், இப்ப அடுத்த மாநாடு போட போறாங்க, கடந்த மாநாட்டில் தீர்மானங்கள் போட்டாங்க. அந்த தீர்மானத்துல முல்லை பெரியார் குறித்தோ காவேரி சிக்கல் குறித்தோ பேசல. ஏன் பேசல அப்படின்னா, அங்க இப்ப ஜனநாயகன் படம் வருது, ஜனநாயகன் படம் வருது. அங்க கேரளால முல்லை பெரியார் குறித்து ஒரு வார்த்தையை விட்டுட்டா ஜனநாயகன் படம் கேரளால ஓடாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் மாதிரி கிடையாது. அதுக்கு முல்லை பெரியாரா அது தேனி மாவட்ட மக்கள் சிக்கல், காவேரி சிக்கலா அது வந்து டெல்டா மாவட்ட சிக்கல்னு கடந்து போக மாட்டான். அவன் சண்டை போடுவான், அவன் வந்து படத்தை பார்க்க மாட்டான், படத்தை புறக்கணிப்பான். அப்ப அதனால முல்லை பெரியார் குறித்து பேசல. காவேரி குறித்து பேசினாரானா இல்ல. ஏன் காவேரி குறித்து பேசல அப்படின்னா, அங்க கர்நாடகால படம் ஓடாது. மலையாளியை விட 100 மடங்கு எண்ணப்பட்டு கொண்டவர்கள் கன்னடர். அப்ப கன்னடத்துல நம்ம படம் ஓடாது அப்படின்னு அங்கேயும் வாய முடியாது. இப்ப இந்த மாநாட்டுல இதே முல்லை பெரியார் குறித்து காவேரி சிக்கல் குறித்து பேசுவாரானா பேச மாட்டார். ஏன்னா ஜனநாயகன் படம் 2026 வெளியாகுது. அந்த படம் வந்த பிறகுதான் காவேரி குறித்து முல்லை பெரியாறு குறித்து என்ன முடிவெடுக்கலாம்னே நடிகர் vijay அவர்கள் யோசிப்பார். இந்த அளவிற்கு ஒரு தலைவர் வச்சிருக்கிற நீங்க அண்ணன் seeman அவர்களை விமர்சிக்கலாமா? ஒண்ணுமில்லை. இப்ப இந்த மாநாட்டுக்கு நடிகர் vijay அவர்கள் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்க. அந்த அறிக்கையில 1967 தேர்தலையும் 1977 தேர்தலையும் வந்து காட்டணும். முதல்ல 1967 தேர்தலை பேசுறதுக்கு vijay முதல்ல எப்படி பேசணும்? ஏன்னா 1967 தான் இந்த நாட்டுல நல்லாட்சி செஞ்சாரு, இவர் போல ஒரு ஆட்சி கொடுக்கணும் அப்படின்னா காமராஜர் அப்படின்னு சொல்லக்கூடிய காமராஜர் தோற்கடிக்கப்பட்ட ஆண்டு 1967. அந்த 1967 காங்கிரஸ் வீழ்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு அமர்ந்தது எவ்வளவு உண்மையோ அதே அளவிற்கு ஐயா காமராஜர் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டது உண்மை. அப்ப ஐயா காமராஜர் அவர்களை கொள்கை வழிகாட்டியாக வைத்திருக்கிற தவெக 1967 தேர்தலே மீண்டும் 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 சொல்றீங்க. 1967 தேர்தலில் 2 ஆண்டுகள்ல அண்ணா மரணிச்சிடுறார். அண்ணா மரணித்த பிறகு பெருமரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதி அவர்கள் ஆட்சி இருக்கிறார். அவர் முதலமைச்சராகிறார். அப்ப 1967 தேர்தலை நீங்க காமிக்கிறீங்க அப்படின்னா கருணாநிதியுடைய ஆட்சியை நீங்க தர போறீங்கன்னு அர்த்தமா? 1977 தேர்தலில் பெருமரியாதைக்குரிய ஐயா எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராகிறார். பெருமரியாதைக்குரிய ஐயா எம்ஜிஆர் அவர்கள் எடுத்த உடனேயே 2026 தேர்தலில் நிற்கிறேன்னு 24 அனௌன்ஸ் பண்ணி 26 முதலமைச்சராகி வரல. நீங்க நினைக்கிற கனவு காணல. அதுக்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துல பணியாற்றி அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருந்து அதுல இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக உருவாகி அதன் பிறகு அவர் வந்து சிஎம் ஆனார். அதற்கு முன்னாடியே அவர் எம்எல்ஏ. ஆனா உங்களை மாதிரி படுத்துக்கிட்டு பகல் கனவு கண்டுகிட்டு வரல. அப்ப இந்த அணில் குட்டிகளுக்கு அரசியல் அறிவுன்றது சுத்தமாக கிடையாது. 1967ஐயும் 1977ஐயும் பேசுவதற்கு துளியும் தகுதியற்ற கட்சி அப்படின்னா அது வந்து தவெக தான். அப்ப 1967ஐயும் 1977ஐயும் நீங்க காமிக்கிறீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சிகளும் நாங்கள் காமராஜர் ஆட்சியை தருவோம், நாங்கள் கக்கன் ஆட்சியை தருவோம் தான் சொல்லுவாங்க. ஆனா முதல் முறையாக ஒரு அரசியல் கட்சி நாங்கள் கருணாநிதி ஆட்சியை தருவோம்னு மறைமுகமாக சொல்லியிருக்கு அப்படின்னா, எம்ஜிஆர் ஆட்சியை தருவோம்னு மறைமுகமாக சொல்லியிருக்கு அப்படின்னா அது tamilaga vetri kazhagam தான், இந்த தற்கொலை கூட்டம் தான்.
இந்த தற்கொலை கூட்டம் மட்டும்தான் முதல் முறையாக, ஏன்னா திமுக இருக்கிறவனே நாங்கள் கருணாநிதி ஆட்சி எதிர்க்கோம்னு சொல்லி வாக்கு சேகரிக்க மாட்டோம், இது வரைக்கும் வாக்கு சேகரிச்சது இல்லை. ஆனால் தாவேக்காவுக்கு மட்டும்தான் நாங்கள் கருணாநிதி ஆட்சியை தருவோம்னு சொல்லி வாக்கு சேகரிக்கிற ஒரு திறமையும் ஒரு கட்ஸும் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே போல ஒன்றும் இல்லை, இவங்களுக்கு அரசியல் அறிவு தான் இல்லை அப்படின்னா டெக்னிக்கல் அறிவு, ஒரு எடிட்டிங் அறிவு கூட கிடையாது. என்ன அப்படின்னா, அண்ணன் seeman அவர்கள் இறங்குறாரு, இறங்கி வரும் பொழுது பின்னாடி வாய்ஸ் கேட்குது. இங்கே பாருங்க, seeman அவர்கள் வந்து இப்போ 40 நிமிஷம் எங்கள் அண்ணன் மேடையில் பேசுவார்னு போய் பேசுகிறாங்க, இங்கே பாருங்க seeman கீழே இறங்கி போயிட்டாரு, வாய்ஸ் கேட்குது. ஒரு குறைஞ்சபட்ச அறிவு வேணாமா? அண்ணன் அவர்கள் பேசிய காணொலியை அந்த வாய்ஸை மட்டும் எடிட் பண்ணி அதில் போட்டுருக்காங்க, வீடியோ ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்காங்க. அதை எடுத்து வச்சுக்கிட்டு இங்கே பாருங்க, seeman அவர்கள் பேசுவாரா 40 நிமிஷம்? உங்கள் vijay அளவுக்கு 3 நிமிஷத்துல அதையும் பார்த்து தப்பாக படிக்கிற அளவுக்கு எங்கள் அண்ணன் seeman அவர்கள் கிடையாது. ஒரு நாளைக்கு எவ்வளவு மணி நேரம் வேண்டுமானாலும் எங்கள் அண்ணன் பேசுவார். எவ்வளவு எத்தனை கேள்விகளுக்கும் எத்தனை பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாலும் எங்கள் அண்ணன் பதில் சொல்வார். எங்கள் அண்ணன் அளவுக்கு இங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர் கிடையாது தனிச்சு பேசுறதுக்கு. அண்ணன் seeman அவர்களுக்கு ஒரு பொருளியலா பேசுவார், பொருளாதாரம் குறித்து பேசணுமா பேசுவார், சூழலியல் குறித்து பேசணுமா பேசுவார், அரசியல் குறித்து பேசணுமா பேசுவார். எது குறித்து பேசணும்னா அண்ணன் seeman அவர்கள் அவருக்கு பேசுற அளவுக்கு யாரும் இல்லை. இங்க மலை வளம் குறித்து பேசணுமா அண்ணன் seeman அவர்கள் பேசுவார், மலை வளம் குறித்து பேசணுமா அண்ணன் seeman அவர்கள் பேசுவார், காடு வளம் குறித்து பேசணுமா அண்ணன் seeman அவர்கள் பேசுவார். எங்க vijay அவர்களை ஒரு 10 நிமிஷம் தமிழ்நாட்டுடைய சிக்கல் என்னென்ன அப்படின்னு மட்டும் பேச சொல்லுங்க, முல்லை பெரியாறு குறித்து பேச சொல்லுங்க. இந்த மாநாட்டில் tamilaga vetri kazhagathil இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரே சவால். இந்த மாநாட்டில் பெருமரியாதைக்குரிய தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் நீங்க நம்பிட்டு இருக்கக்கூடிய, பகல் கனவு கண்டுட்டு இருக்கக்கூடிய அண்ணன் vijay அவர்கள் இந்த வரக்கூடிய மாநாட்டில், இந்த மதுரையில் நடக்கக்கூடிய மாநாட்டில் முல்லை பெரியாறு குறித்து பேசுவாரா, காவேரி குறித்து பேசுவாரா? அப்படி பேசிட்டாருன்னா நீங்க சொல்றதை எதுக்கு? ஒரு அரசியல் கட்சி தலைவன் என்பவன் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டு இருக்கணும். திரைப்படம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு அப்படிங்கிற ஒரு கலை யதார்த்தத்துக்கு வரணும். இவனுங்க என்னன்னா உட்காந்து இப்ப TVK இருக்கவங்கலாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தா இன்னும் இவனுங்க ரஜினி வர்சஸ் vijay, vijay வர்சஸ் அஜித் அந்த மனநிலையிலே இருக்காங்க. கல அரசியல் என்பது வேறு, நீங்க இதில் உட்காந்துட்டு பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு டிக்கெட்டை பிளாக்ல வித்துக்கிட்டு இருந்த அரசியல் என்பது வேறு. அந்த அரசியலும் இந்த அரசியலும் ஒன்று கிடையாது. நீங்க எது குறித்து இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் vijay அவர்கள் மிகப்பெரிய அளவுல பேசி மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டம் என்ன நடத்திருக்கீங்க? ஏதாவது ஒன்று நடத்திருக்கீங்களா? உங்க ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்கனவே ஒருத்தன் வந்தாங்களே, வந்தவன் எவனுக்காவது நீங்க என்ன ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்களாவது தெரிஞ்சிச்சா? இல்ல உங்கள் கூட்டத்துல ஏன் மரத்துல ஏறாத, ஏன் அங்கிருந்து இறங்கு தம்பி, அங்க கரண்ட் கம்பி ஓடுது அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கு. ஆனா naam thamizhar katchiயுடைய கூட்டத்துல அண்ணன் seeman அவர்கள் பாங்கு சத்தம் கேட்ட உடனே அடுத்த நிமிடம் அவர் பேசுறதை நிப்பாட்டுறாரு. அது ஒரு தலைவனுக்கு இருக்கிற மாண்பு. ஆனா அவர் நிப்பாட்டிய அடுத்த நிமிடம் அத்தனை பேரும் அங்க அமைதியா இருந்தாங்க. ஒரு பின் டிராப் சைலண்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு இருந்தாங்க. ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோடு தன் தம்பிகளை தங்கைகளை வழிநடத்த அண்ணன் seeman அவர்களுக்கு தெரியும். எங்க தவெக கூட்டத்துல ஒரே ஒரு நிமிஷம் அப்படி இருக்க முடியுமா? அப்படி இருக்க முடியுமா? தாவேக்கான இல்லை, தமிழ்நாட்டில் எந்த கூட்டத்திலும் வாய்ப்பு இல்லை. அது நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இருக்கு.
இவர்கள் பேசுறாங்க. நான் seeman அவர்களை விமர்சிப்பதற்கு எந்த கட்சி வேணாலும் விமர்சிக்கலாம், ஆனால் tamilaga vetri kazhagaத்திற்கு நான் seeman அவர்களை விமர்சிப்பதற்கு 1% கூட தகுதி கிடையாது. துளி அளவு கூட தகுதியற்ற ஒரு கட்சி அப்படின்னா அது tamilaga vetri kazhagam தான். முதல்ல மக்களுக்காக வாங்க, மக்களோடு போய் பயணிங்க. இன்னைக்கு என்னன்னா, இவர் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தாருன்னா மக்கள் எல்லாம் கூடிடுவாங்களா, அதனால வந்து இவர் வரலையா. இப்ப 2026 தேர்தல் வரும்ல, இப்ப தேர்தல் வரும்பொழுது நீங்கள் மக்களை சந்திச்சு வாக்கு சேகரிப்பீங்களா? இல்ல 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 நடிகர் vijay அவர்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்தாருன்னா அவருடைய திரை வெளிச்சத்தினால, அவருடைய புகழ்னால மிகப்பெரிய கூட்டம் ஏற்பட்டுரும், உயிர் சேதங்கள் ஏற்பட்டுரும், மிகப்பெரிய அளவில் டிராஃபிக் ஜாம் ஆயிரும், அதனால நடிகர் vijay அவர்கள் வந்து ரோட்டுக்கு வரமாட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்களா? ஐயா, கமலஹாசனை விட புகழ்பெற்ற நடிகர் உண்டா தமிழ்நாட்டில்? ஆனா அவர் வந்தார் வாக்கு கேட்க வீதிக்கு. ஆனா நடிகர் vijay அவர் வருவாரா? ஐயா, எம்ஜிஆர் அவர்களை விட புகழ்பெற்ற நடிகர் உண்டா? ஆனா அவரு வீதிகளில் வந்து மக்களோடு மக்களாக நின்று, மக்களோடு மக்களாக இருந்து புகைப்படம் எடுத்து, மக்களோடு மக்களாக நின்று மக்களுக்காக வேலை செஞ்சு அவர் முதலமைச்சரானார். மக்களோடு முதல்ல கை குலுக்குனார். நடிகர் vijay அவர்கள் சானிடைசர் இல்லாமல் கை குலுக்குவாரா மக்களோடு? இவரை தலைவராக ஏற்றுக்கிட்டு இவங்க வந்து சீமானை விமர்சிப்பதற்கு, seeman அவர்களை விமர்சிப்பதற்கு ஒரு தகுதி இருக்கு, குறைந்தபட்ச தகுதி இருக்கு. அந்த குறைந்தபட்ச தகுதி கூட அற்ற நபர்கள் தான் அந்த தற்கொலை கூட்டம். முதல்ல அரசியல் அறிவு, எடிட்டிங் அறிவு, எல்லா அறிவையும் வளர்த்துக்கிட்டு வந்து நீங்க நாம் தமிழர் கட்சிகிட்ட பேசணும். அண்ணன் vijay அவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய மழலையர் பாசறையோடு கூட பேசி வெல்ல முடியாது. அந்த அளவுக்கு தான் vijay அவர்களுடைய அரசியல் அறிவு இருக்கு. எங்க தலைவர் வந்து சர்க்கார் படம் நடிச்சிட்டாரு, எங்க தலைவர் வந்து ஜனநாயகன் படம் நடிச்சிட்டாரு. சர்க்கார் படம் என்பது சர்க்கார் படம் எடுத்த இயக்குனருடைய மூளை, அந்த இயக்குனருடைய அரசியல் அறிவு, அது விஜயுடைய அரசியல் அறிவு அல்ல. கத்தி என்பது கத்தி படம் எடுத்தவருடைய அந்த இயக்குனருடைய மூளை, அவருடைய அரசியல் அறிவு, அது விஜயுடைய அரசியல் அறிவு அல்ல. இங்க மட்டும்தான் கெடுவாய்ப்பா என்ன அப்படின்னா, ஒரு இயக்குனருடைய மூளையை அதை பிரதிபலிக்கிற நடிகர்களின் மீது கொண்டு போய் நம்ம வந்து அந்த கவனத்தை ஃபுல்லா செலுத்துறோம், நடிகர்களை கொண்டாடி தீர்க்கிறோம். ஆனா அது உண்மையிலேயே யாருடைய அறிவு, யாருடைய மூளை, யாருடைய சிந்தனை, யாருடைய சித்தாந்தம்னா அதுல இயக்குனருடைய சித்தாந்தம், இயக்குனருடைய சிந்தனை, இயக்குனருடைய அறிவு, இயக்குனருடைய பார்வை, அதுதான் அந்த படம். ஆனா நம்ம என்னன்னா நடிகர்களை தூக்கி கொண்டாடுறோம். உடனே இங்க சொல்றாங்க, சேரி இல்லா ஊருக்குள்ள பிறக்க வேண்டும் பேரப்புள்ள அப்படின்னு சொல்லி எங்க தலைவர் வந்து பாடிட்டாரு அப்படின்னா, அந்த பாட்டை எழுதிய லிரிக்கிஸ்டுடைய, அந்த டைரக்டருடைய அந்த அறிவும் அந்த அரசியல் சிந்தனையும் தான். நடிகர் vijay அவர்கள் டான்ஸ் ஆடிட்டு தான் வந்திருக்காரே தவிர அந்த சிந்தனை என்பது vijay அவர்களுக்கு இருக்குமா அப்படின்னா இல்லை. அப்ப படத்துல வில்லனா நடிக்கிறவங்களாம் வில்லனா, ஹீரோவா நடிக்கிற எல்லாரும் ஹீரோனா, படத்துல வில்லனா நடிக்கிற எல்லாரும் வில்லனா? அப்போ ஒரு டைரக்டருடைய அறிவை, ஒரு இயக்குனருடைய மூளையை, ஒரு இயக்குனருடைய சித்தாந்தத்தை, ஒரு இயக்குனருடைய சிந்தனையை ஒரு நடிகர் மீது திணித்து அந்த நடிகரை வந்து நடிக்க சொல்றாங்க. அந்த நடிகர் நாளைக்கு இப்படி நடிப்பாங்க, நாளைக்கு அப்படி நடிப்பாங்க. இதே vijay அவர்கள் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள் போல சித்தரித்து படம் நடிச்சிருக்காரு. இப்போ அதனால vijay அவர்கள் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கிறாரே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஆனால் அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா இன்றைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் அறிவு இருக்குன்னு நீங்கள் விஜய்க்கு நம்புனீங்க அப்படின்னா, vijay வந்து அரசியலுக்குள்ள வர்றாரு அப்படின்னா விஜய்க்கு முன்பே அரசியல் தெரியும்னு முட்டு கொடுக்கக்கூடிய தற்கொலை கூட்டம் என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த சமகாலத்துல இஸ்லாமியர்கள் சமகாலத்துல இந்த இந்தியா சுதந்திரம் அடையப்பட்ட காலத்துல இருந்து பாகிஸ்தான் பிரிவினையில இருந்து இஸ்லாமியர்கள் என்பவர்கள் தீவிரவாதிகள் போலவே தொடர்ச்சியாக இந்த இந்திய நாட்டுல சித்தரிக்கப்பட்டுக்கிட்டே வராங்க. இது வந்து இன்றைக்கல்ல, இது இந்தியத்துடைய ஆதி காலத்து சிந்தனை. இந்தியம் என்கிற ஒரு கோட்பாடு என்றைக்கு உருவாக்கப்பட்டதோ அன்றிலிருந்து இஸ்லாமியர்கள்லாம் தீவிரவாதிகள் இருந்தாங்க. அப்ப அதே கோட்பாட்டை துளியளவும் மாற்றம் இல்லாம, துளியளவும் எந்த ஒரு மாறுதலும் இல்லாம நடிகர் vijay அவர்கள் பிரதிபலிக்கிறார் அப்படின்னா அவர் இஸ்லாமியர்களை என்னவாக பார்க்கிறார்? இப்ப இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரிச்சிருக்கிறார் vijay. அந்த விஜயை தூக்கிட்டு வந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க, எங்க தலைவர் என்னென்னலாம் செஞ்சிருக்காரு பாருங்க, எங்க தலைவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு பாருங்கன்னு படத்துல இருக்கிற வசனங்களை பேசிட்டு இருக்கான்.
அரசியல் அறிவு இருக்கிற எவனும் இது குறித்து பேச மாட்டான். ஆனா இந்த தற்கொலை கூட்டத்துக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, தயவு செஞ்சு ஓரமா போய் விளையாடுங்க.